25வது நாள் என்று கூலி படத்திற்கு திரையரங்குகள் ரெடியாகும் கொண்டாட்டம். வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் Prime Buster News. இன்று நம்ம பார்க்க போறது கூலி திரைப்படத்தின் வெற்றியுடன் கூடிய 25வது நாள் கொண்டாட்டம் மற்றும் ஜப்பானில் வேட்டையன் படத்தின் ரிலீஸுடன் வந்த புதிய அப்டேட்ஸை பற்றி பார்க்க போறோம். இன்று வேட்டையன் படம் ஜப்பானில் ஹவுஸ்ஃபில் காட்சிகளுடன் ரிலீஸ் ஆகி அங்கே பெரிய வரவேற்பை பெற்றது. இருந்தாலும் இது அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்படவில்லை. ஆனால் Box Office வட்டாரங்களில் பல பாசிட்டிவ் updates வந்துள்ளன. வேட்டையன் படம் இப்போது $20 மில்லியன் வசூல் கடந்து ஜப்பானில் Box Office காட்சிகள் அதிகரித்து வருகிறதாம். இதற்கு பிறகு நம்ம கூலி படம் 25வது நாளை கொண்டாடுகிறது. அந்த மாதிரி திரையரங்குகள் 25வது நாளை உற்சாகமாக கொண்டாடத் தொடங்கியுள்ளனர். இந்த நான்காவது வாரம் நமக்கு ஒரு வெற்றி தேடும் வாரம் என்று குறிப்பிட்டுள்ளனர். இதோ இந்த படத்தின் வசூல் 550 கோடி கடந்து 600 கோடி அடையுமா? பாக்ஸ் ஆபீஸில் ஸ்ட்ராங் ஹோல்டில் இருக்கும் இந்த படம் வெற்றி படம் என்றே தன்னை நிரூபித்துள்ளது. தியேட்டர் ஓனர்ஸ் இந்த படத்தை Box Office doctor என மதிப்பிடுகின்றனர். பிரபஞ்சம் முழுவதும் கூலி படத்திற்கு மிகுந்த வரவேற்பு. இந்தியாவிலும் சிங்கப்பூர் மற்றும் ஸ்ரீலங்கா போன்ற நாடுகளில் இது அதிகமான புக்கிங்ஸ் ஓடு முன்னேற்றம் அடைந்து வருகிறது. NDTV போன்ற பிரபல ஊடகங்களில் கூலி படம் பற்றி பாராட்டுகள் வந்துள்ளன. இதிலும் முக்கியமான விஷயமாக வார் செகண்ட் பார்ட் ஒரு பெரிய ஃபேன் இந்தியா மாதிரி ஒரு பெரிய கிளாஸில வந்திருக்கக்கூடிய படம். இந்திய லெவலிலும் சரி வெளிநாட்டிலும் கூட பெரிய ஃபார்மேட்டான எந்த ஒரு தியேட்டரும் கிடைக்கல. IMAX, 4DX மற்றும் பல முக்கியமான மல்டிப்ளெக்ஸ் தியேட்டர் கிடைக்கல. அதையும் தாண்டி கூலி படம் ஏ சர்டிபிகேட் வாங்கி இருந்தது. அப்படி இருந்துமே கூட ஒரு பெரிய கிளாஸ் போட்டிக்கு மத்தியில 500 கோடிக்கு மேல வசூலிச்சிருக்கணும் போது நம்ம தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தோட ஸ்டார்டோம் ஐ காட்டுது அப்படிங்கிற மாதிரி ஒரு பாராட்டுக்கள் அந்த ஆர்டிக்கலில் வெளிப்படையாக சொல்லியிருந்தாங்க. Super star Rajinikanth in stardom. இந்த கூலி படத்தின் மூலம் உலகம் முழுவதும் ஒரே நேரத்தில் பிரபலமாக இருக்கிறது. இது ரஜினி ரசிகர்களுக்கு கோஸ் பம்பஸ் தருவதாக இருக்கும். இதுதான் Prime Buster News. இந்த செய்தியை பார்த்து உங்கள் கருத்தை காமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், ஷேர் மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.